ஓரமா மரத்துல, அட ஓரமா, அட ஒன்னதான் ஆழ்வார்களே,
ஓ, நீங்களா?
நீயா? அதுதானே பார்த்தேன். இவ்வளவு தகுதியமா என்ற காட்டு ரோட்ல ஆட்டு மாட்டையெல்லாம் யாரா ஓட்டிட்டு போறான்னு. அதையெல்லாம் கொஞ்சம் ஓரமா ஒதுக்கி உள்ள நான் வண்டியில போகணும்.
ஐயோ, அதுங்க இஷ்டப்படிதான் போகும். நீங்க வண்டிய கொஞ்சம் நிறுத்தி ஓட்டுங்க.
அட்ரகிட்டே தகராறுக்கு வர்றா.
இந்தாயா, மறுவாதியா சொல்றேன், மரியாதை குறைவா பேசாத.
இந்த அந்த சர்க்கோசெல்லாம் என்ற கிட்ட பேசாத.
இந்த ஐயோ, அந்த பயாஸ்கோப் எல்லாம் என்ற கிட்ட வச்சுக்காத.
என்னை யாருன்னு தெரிஞ்சா இம்புடி தூரம் நீ பேச மாட்ட.
நானும் யாருன்னு தெரிஞ்சா நீ இப்படி பேச மாட்டியோ?
அட உன்னை தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இல்லை உள்ள.
நானும் உன்னை தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆட்ட போறான். கீரை தின்னு விரட்டு. அதான் திருட்டு பயமும் விட்டு ஆடு கீரை தின்னு.
இந்தாயா, ஆட்ட திட்டாத. வேணும்னா உன் வீட்டுக்கு எனக்கு துட்டை வாங்கிட்டு போ.
அட சாமி, இவ பெரிய கோடீஸ்வரம் விட்டு போவா. துட்டாமல்ல துட்டு கடாய பாடுறா. பெரிய சீமையில கிடந்த கடாயி.
கீரைய பாருங்க, கீரை பூமியில விளையாத கீரை. நீங்க தின்னுங்க.
ஆட்ட தூக்கிட்டு போய் கசாப் கடையில போட்டு போடுவான். ஆமா,
இந்தாயா, அதோட பேசி நிறுத்தி போடு.
நீ விரட்டாத உள்ள.
மிரட்டுற சார்தான் மறுவாதியா போயா.
அட
அடே அடே ஓப்படி, நீ எப்படா வந்த?
இப்பதான் வந்துகிட்டே இருக்கேன்னே. என்ன மாயாண்டி என்ன இன்னைக்கு என்ன மரம் இப்படி சாஞ்சிருச்சு?
மனசு ஒண்ணும் சரியில்லடா.
மனசு சரியில்லையா?
ஆமாடா.
என்ன விஷயம்?
எங்க மாம மக ரங்கம்மா இருக்காளடா.
ஆமா,
அவளை என்னைய கல்யாணம் பண்ணிக்கோன்னு பல தடவை கேட்டுட்டேன். அவ என்னடான்னா நான் சொல்ற வார்த்தையை காதுல வாங்குறதே இல்லைன்னா. ஏன், என்னடா விஷயம்?
இது என்ன காதுல வாங்குற விஷயமா? கல்யாண விஷயம் இல்ல. சரி, இதெல்லாம் நடக்காது மாயாண்டி என்ன. என்ன உங்களை இல்ல, ரெங்கம்மா அப்பனே.
ஓ, எங்க மாமனையா?
அவன்கிட்ட போய் அட மாமா போயல, உன் பொண்ணை எனக்கு கல்யாணம் கட்டி தருவியா இல்லையா அப்படின்னு வெட்டி நாப்புல ஒரு வார்த்தை கேளுங்க.
சரி.
அவன் சரின்னு போச்சு. இல்லைன்னா நேரா வந்து எங்கிட்ட சொல்லுங்க, நான் அவனை பாக்குறேன்.
இது சரியான யோஜனை தான்டா. டேய், நான் இப்பயே போறேன்.
மாயாண்டினே, என்னென்ன எதுக்காக வேண்டி நான் உங்ககிட்ட வந்தேங்கிறத மறந்துட்டீங்கள.
ஏண்டா என்னடா
காலையில இருந்து கையில காலனா கிடையாம சுத்திக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, இதா
எச்சு கரும்பு தானே மிச்சம், நீ தொட்டா அதுவும் கசக்கண்ணே.
அது இனிக்குண்டா போட.
சரி, கிடையாது லாபம்.
அத்தா, உலகத்துல சொந்த பந்தம் இல்லாவிட்டாலும் கூட காதலர்களா மாறிய பிறகு சுதந்திரமா அவங்க நினைச்ச நேரம் எங்கேயும் நிம்மதியா சந்திச்சு பேசிக்கிறாங்க. ஆனா
கல்யாணம் செய்துக்க போற முறையில நாம ரெண்டு பேரும் பிறந்தும் கொஞ்ச நேரம் சந்திச்சு பேசிக்க கூட சந்தர்ப்பம் இல்லாம இருக்கிறோம். காரணம்
காரணம் வேற கேக்குறீங்களா? உங்களுக்கு உங்க அப்பா தான் எதிரி.
உனக்கு உங்க அண்ணனே வைரி.
அத்தா, நம்ம ரெண்டு குடும்பத்துக்கும் சண்டை சச்சரவு குறைஞ்சிருக்கும்னு தானே நம்ம பீச்ல பேசிக்கிட்டோம்.
ஆமா, பேசிக்கிட்டோம், வாஸ்தவம் தான். ஆனா இங்க வந்து பார்த்ததுல விரோதம் தான் ரொம்ப ஸ்பீடா வளர்ந்திருக்கிற ஒழிய சமாதானம் ஒரு இஞ்சு கூட வளர்ந்ததா தெரியல.
இப்படியே போய்கிட்டு இருந்தா இதுக்கு முடிவு என்னத்தான்?
அதை நாம் தான் நிர்ணயம் பண்ணணும்.
எப்படி?
அப்படி திடீர்னு முடிவு சொல்லக்கூடிய விஷயமா இது? நல்லா யோஜனை பண்ணி நிதானமா தான் பதில் சொல்லணும்.
ஆமா, நீங்க நிதானமா முடிவு சொல்றதுக்குள்ள எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணமே செய்துடுவாங்க போல் இருக்க.
கண்ணுக்கழகான புருஷன் ஆயிருந்தா நீ கல்யாணம் செய்துக்க வேண்டியதானே?
அதுவும் அப்படிங்களா? அப்போ உங்களுக்கு ஒரு பொருத்தமான பொண்ணை பார்த்துட்டா
அந்த நிமிஷமே தாலியை கட்டிட்டு தம்பதி சமேதரா அடுத்த நிமிஷமே உன் முன்னாடி வந்து நிப்போம்.
ஓஹோ, காமெடி பேசுறீங்களா?
இல்ல, நகைச்சுவை. ஐயோ தங்கம்,
அத்தா, அன்பா நாம பேச அரை நாழிகை கிடைக்கிறதே அபூர்வம். அதுலயும் எதுக்கு இந்த அர்த்தம் இல்லாத பேச்சு? ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க.
Thangam, I will say my opinion definitely.
I am also expecting the same from you.
Is it so?
Yes.
Darling.
போதும், சும்மா தமிழ்லயே பேசுங்க.
தங்கம், என்னுடைய முடிவான அபிப்பிராயம் என்னன்னா, ஒவ்வொருத்தரை போல லெட்டர் எழுதி வச்சுட்டு ஊரை விட்டு ஓடக்கூடாது, பெத்து வளர்த்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாது, மனசு வெறுத்து தற்கொலைங்கிற கட்டத்துக்கு போயிடவும் கூடாது. நாம வேற ஏதாவது புது முறையை கையாளணும். எப்படி?
என்னத்தா அது?
சண்டை சச்சரவில் இருக்கிற நம்ம ரெண்டு குடும்பமும் சமாதானமாகி அவங்களே சம்மதிச்சு நமக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். இதுதான் என் திண்ணமான முடிவு. அப்புறம் உன்னுடைய அபிப்பிராயம் எப்படியோ?
மனப்பூர்வமா உங்க அபிப்பிராயத்தை நானும் வரவேற்கிறேன். இதுதான் நல்ல முடிவு.
வெரி குட் தங்கம், வெரி.
என்னப்பா ஏன் மௌனமா இருக்கீங்க? என்னத்தான் மிமிக்ரி பண்றீங்க? ஐயே, நீங்க தான் பழிச்சு காட்டுவீங்களா? ஏன்தான் பேசாம இருக்கீங்க? என்ன சொல்லுங்கத்தா.
பேசுவான் பேசுவான். வயசு பையன்கிட்ட நீ தான் வந்து வெக்கமெல்லாம் பேசுனா ஏமோன்னு போய் பேசுவானா? அவன் ரோஷக்கார மகன் புள்ள, ரோஷக்கார மகன். அப்பா என்னப்பா சொல்ற? இன்னொரு தடவை என் மகன்கிட்ட இப்படி வந்து பேசுறத நான் பார்த்தேன்.
ஒன்றமாவது என்ற பிறந்தவ கூட இன்னொரு தடவை இப்படி பேசுறத நானும் பார்த்தேன்.
உன் தங்கச்சிட்ட எந்த மனையடா பேசுனா?
உன் மவன்கிட்ட எந்த மனச்சியா பேசுனா?
உன் தங்கச்சி தான் அத்தா அத்தா அத்தான் ஆளா பறக்கிறாள.
உன் மவன் தான் எந்த பக்கம் பொம்பளைக்கு போறான் கடி இழுச்சு பார்த்துக்கிட்டா இருக்காதையா?
அத்தோட நிறுத்து போடு, அதுக்கு மேல பேச நவுத்தாத.
அந்த சர்க்கோசெல்லாம் எந்த கிட்ட பேசாத.
அண்ணா, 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 என்னண்ணா இது? ஊர் ஜனங்கள்லாம் பார்த்து சிரிக்க போறாங்கண்ணா.
சிரிக்கிறது மாத்திரம் இல்ல புள்ள, சிரிக்கிறது மாத்திரம் இல்ல, வயசுக்கு வந்த பொண்ணு அடக்கொடக்கம் இல்லாம வளர்த்திருக்கானேன்னு ஊரு ஊரா பேசி உங்க அண்ணன் மானத்தை வாங்க போறாங்க புள்ள, வாங்க போறாங்க.
என்னப்பா இது? பாக்குறவங்க எல்லாம் பரிகாசமா பேசணும்.
பரியாசமா இல்லடா, பரியாசமா பேச மாட்டான். தலைக்கு வசந்த பையனை கட்டி போட்டு வளர்க்கலையேன்னு உங்க அப்பா முகத்துல காரியில் துப்புவான்.
என்னண்ணா நீங்க கொஞ்சம் கூட முன் யோசனை இல்லாம அர்த்தம் கிட்டத்தனமா நடந்துகிட்டீங்க.
என்ன நிக்கி நடந்து போட்டு எனக்கா புத்தி சொல்றீங்க? என்ன தகுதியா இருக்கணும் உனக்கு? உன்னை பாடுபட்டு பட்டத்துக்கு அனுப்பிச்சு படிக்க வச்சது இதுக்கு உள்ள சொல்லு.
செங்கோடா செங்கோடா, வளர்த்து சீரா படிக்க வச்சு ஏப்பா இப்படி எல்லாம் சத்தம் போடுற? என்ன நடந்தது?
தாத்தா, நடந்தது என்ற வாயால எப்படி சொல்றது?
சரி சரி சரி, எதுவா இருந்தாலும் நாலு பேர் நடக்கிற தத்துல ஒரு வயசு பொண்ணை நிறுத்தி வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேசுறது நல்லாவா இருக்கு? வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் வேணுங்கிற புத்திமதியை சொல்லு. அதுதான் என் மனசுக்கு நல்லதா படுது. அப்பா உன் இஷ்டம்.
அம்மா கிட்ட சொல்லி என்ன செய்யணும்?
அண்ணன் இப்படி அர்த்தம் இல்லாம கோபப்படுதுமா?
உங்க அண்ணனுக்கு படிப்பு தான் இல்லையே தவிர புத்தி கெட்டவன் மாத்திரம் நினைச்சு போடாத. ஆமா
அப்பா, நீ ஆத்திரப்படாதேடா. தங்கம், என்ன விவரம், என்ன நடந்தது? சொல்லேம்மா.
அவ எங்க சொல்ல போறா?
பரவாயில்ல, சொல்லு சொல்லம்மா.
அம்மா, நம்ம வயலை எல்லாம் சுத்தி பார்க்க போயிருந்தேன். அதே சமயம் அந்த பண்ணையார் மகனும் அந்த பக்கம் வந்திருந்தாரு. என்னை பார்த்துட்டு, என்ன தங்கம், நம்ம ரெண்டு குடும்பத்திலையும் விரோதம் வளர்ந்துகிட்டே போகுதே, நம்ம என்னைக்கு ஒத்துமையா இருப்போம்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன், அதுக்கு முடிவு என்னால எப்படியாத்தான் சொல்ல முடியும்.
நம்ம ஐயன் ஊரை விட்டு போறதுக்கு காரணமாயிருந்த அந்த பண்ணையார் மகனை போய் அத்தான்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கம் இல்ல, மானம் இல்ல? உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடல, செங்கோடனுக்கு நீ தங்கச்சி இல்ல, அங்கம்மா வகுத்துல நீ பிறக்கல.
செங்கோடா, என்னடா வரமுறை என்னடா அப்பா நடந்துட்டு?
என்ன நடக்கணும்?
சரி சரி, விவரம் பூரா கேட்கற வரை நீ கொஞ்சம் பேசாம இரு.
பேசாம இருக்கு.
அப்புறம் என்ன நடந்தது சொல்லு.
இவ்வளவுதாமா நாங்க பேசினது. அதே சமயம் அந்த பக்கம் வந்த பண்ணையாரு என்ன பார்த்துட்டு, என் மகனை மயக்கிறையா, கட்டிக்க பாக்குறியா, ஒரு காலம் நடக்காதுன்னு அர்த்தம் இல்லாம திட்டுனார். அப்பதான் அண்ணன் அங்க வந்தது. பண்ணையாரு என்ன திட்டுறாருங்கிற ஆத்திரத்துல அண்ணனும் கண்ணா பின்னான்னு அவரை பேசிச்சு. நாலு பேர் பார்த்தா அசிங்கமா தானுமா இருக்கும் இல்லையா பின்ன? அதுக்காக அண்ணனை சமாதானப்படுத்தி நான் கூட்டிட்டு வந்துட்டேன். பண்ணையார சமாதானப்படுத்தி அவரு கூட்டிட்டு போயிட்டார். இவ்வளவுதாம்மா நடந்தது. மற்றபடி அண்ணன் நினைக்கிற மாதிரி நான் ஒண்ணும் தப்பா நடக்கல, நடக்கவும் மாட்டேன். தவறா நினைச்சுக்கிட்டு அண்ணன் சும்மா என் மேல கோபப்படுதுமா.
இவ்வளவுதானே? அப்பா செங்கோடா, நீ ஆத்திரப்படும்படியா நம்ம பொண்ணு அப்படி ஒண்ணும் நடக்காது. அப்படியே அந்த பண்ணையார் மகன் வந்து பேசுனதுலதான் என்ன தப்பு? அந்த பையன் நம்ம குடும்பத்துக்கு என்ன கெடுதல் செய்தான்?
என்னம்மா நீங்க இப்படி பேசுறீங்க? தங்கத்தை பத்தி அம்மா தானே நீங்க, உங்களுக்கு மான ரோசம் இருக்குவா போகுது?
விவரம் கேட்ட பயலே, பெத்த தாயை இத்தனை பேச்சு பேசுறதுக்கு இந்த ஊர்ல உனக்கு யாரா புதுசா கத்து கொடுத்தா? அந்த பொண்ணுதான் நான் ஒண்ணும் தப்பா நடக்கல, இனிமே நடக்கவும் மாட்டேன்னு சொல்றேன். அப்புறம் பேசிக்கிட்டே போனா அதை என்ன அர்த்தம்? அண்ணா அண்ணா, நீ கூப்பிடாதேம்மா. ஒரு தாய் மகனை கண்டிச்சதுக்காக அவன் கோவிச்சுக்கிட்டு போனான்னா அவன் எத்தனை நாளைக்கு நிப்பான்? போதும், அவன் புத்தியில அவன் நடந்துகிட்டது தவறுன்னு படுற அன்னைக்கு வரட்டும்.
என்னைக்குமே இப்படி பேசாத அண்ணனே எனக்காக என்னென்னமோ பேசிட்டீங்களேம்மா.
என் வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசாதவன் என்ன இன்னைக்கு என்னென்னமோ பேசிட்டானே அம்மா.
இப்ப இப்படி பேசுறீங்களே, அண்ணன் வீட்டை விட்டு போய் வராமையே இருந்துட்டா அதை உங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியுமாமா?
முடியாதம்மா, முடியவே முடியாது. 10 மாசம் சுமந்து பெத்த மகன் கஷ்டப்படுறது எந்த தாயாரையும் பார்க்கவே முடியாதம்மா.
அம்மா அம்மா.
கண்ணு தங்கம், உங்க அண்ணன் பிறந்ததுல இருந்து நான் கோபமா ஒரு பேச்சு கூட பேசுனதில்லை. இன்னைக்கு அடிச்சே போட்டேம்மா, இன்னைக்கு அடிச்சே போட்டேன்.